Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வல்லமை உங்களை நிரப்பட்டும் சொல்லி வாழ்த்துகிறேன். அருமையான தேவ மக்களே, எபிரேயர் பத்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். இந்த தைரியம் எங்க இருக்கோ அங்கதான் அற்புதம் நடக்கிறது. இந்த தைரியம் என்பது அது ஒரு ஒரு பவர், ஒரு எனர்ஜி. அது அது என்ன மாதிரி சோர்ந்து போனவனையும் பலனற்றவனையும் அது பலப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. அது தேவன் கொடுத்த ஒரு சக்தி, தைரியம், இந்த போல்ட்னஸ். அருமையான தேவ மக்கள், நிறைய பேர் வாழ்க்கையில இந்த தைரியம் இழந்து போனதுனாலே நல்ல திட்டங்கள், நல்ல யோசனைகள் தடைபட்டிருக்கிறது. அடுத்த வெற்றிக்கு, அடுத்த ஜெயத்திற்கு, அடுத்த முன்னேற்றத்திற்கு அவர்களால் முன்னேற முடியவில்லை. நல்ல மக்கள், அறிவாளி மக்கள், புத்திசாலி மக்கள், ஆனால் அவர்களுக்குள்ள என்ன இல்லைன்னா தைரியம். வாழ்க்கையில் வருகிற சோதனை, வாழ்க்கையில் வருகிற பாடு, எதிரிகளுடைய தாக்குதல், துரோகிகளுடைய துரோகங்கள், இதுல அவர்கள் தோண்டு போன அப்படின்னாலே அவருடைய மேன்மை, அவருடைய வல்லமையை அவர்களால் பார்க்க முடியவில்லை. தேவ மக்கள், ஒரு நல்ல செய்தி சொல்ற பாருங்க. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். ஆமென். துன்மார்க்கரோ ஒருவனும் தொடர துன்மார்க்கரோ ஓடி போகிறார்கள். நீ நீதிமானாய் இருந்தால், ரட்சிக்கப்பட்டிருந்தால், தேவன் உன்னோடு இருந்தால், தேவனுடைய நீதி உனக்குள், தேவனுடைய நியாயம் உனக்குள் இருந்தால், உனக்குள்ள அந்த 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 தைரியம் என்ற வல்லமை வெளிப்படும். ஆம் தேவ பிள்ளைகளே, இப்ப எங்களை போல ஊழியம் செய்கிறவங்களாம் அந்த ஊழியத்தை சாதாரண செய்து விட முடியாது. அங்கே மக்களுக்கு ஒரு ஆவி, தேசத்துக்கு இருக்கிற ஆவி பலவீனமான விசுவாசிக்குள்ளே இருந்து என்ன பண்ண, முதுகலை குத்துவார்கள், துரோகிகளாய் இருப்பார்கள், வீண் பழி சுமத்துவார்கள். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சிங்கத்தின் வாய்க்கு நாங்கள் தப்புவித்து கள்ள சகோதரர்கள் சுய ஜன அந்த துன்பங்கள் போட்டிருக்கிறார். அதனால நீ ஒரு வியாபாரியா இருந்தாலும், ஒரு தொழில் பண்ற ஆளா இருந்தாலும், ஒரு குடும்பத்துல இணையுகிற ஒரு மகனா மகளா இருந்தாலும், உனக்கு தைரியம் இருக்கிற கிறிஸ்து மேல தைரியம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், அவர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது என்ற அந்த ஆழமான நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுதுதான் வெற்றி பெற முடியும். பேதுரு வாழ்க்கையில் அந்த தைரியத்தை கண்டுதான் இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று பேதுரு ஆசைத்தார். நீரேயானால் இந்த ஜலத்தின் மேல், கடல் மேல் நடக்க எனக்கு உத்தரவு தாரும் என்று சொல்லி அங்கே அங்கே மத்தேயு பதினாலாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டுல இருந்து நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். அவன் கடல் மேல் நடந்தான். அவன் தைரியம் அங்கே உலகம் முழுசும் பேசப்பட்டது. தேவ மக்களே, இந்த தைரியத்தை கரைக்கக்கூடிய பல தீய சக்திகள், ஆமே எங்கள் இருதயம் கரைந்து போனது என்று பைபிள் எழுதுகிறது. இதயமே கரைந்து போகக்கூடிய அளவுக்கு அதைரியங்களும் பயங்களும் வேதனைகள் நம்ம நெருக்கி கொண்டிருக்கும். தேவ மக்களே, வெற்றியை பெற வேண்டும் என்றால், ஜெயத்தை பெற வேண்டும் என்றால், நீங்க எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க சோர்ந்து போவீங்க. எவ்வளவு அழகான பரிசுத்தவான், பாகாலுக்கு முன்பாக சவாலை இட்டவன், எட்நூத்தி ஐம்பது பாகால் தோப்பு, ரெண்டு நானூறு நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளை கெட்டவர்களை கொன்றான்.
ராஜாவுக்கு ஆகாப்புக்கு பயப்படவில்லை, ஆனால் அவன் வெற்றியை கொண்டாட கூட நேரம் இல்லை. பாருங்க, இசபேல் சொல்லுகிறார், நாளைக்கு உன்னோட உயிர், உன்னோட உடல் உன் தலையில இருக்காது, உயிர் போயிடும். இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி புலவ ஆரம்பிக்கிறான். நல்லவன் நல்லப்பா, நான் சாக வேண்டும் என்று அந்த ஒரு சின்ன வார்த்தை அவனை அதைரியப்படுத்தினது. அவனுடைய தரிசனத்தை இல்லாமல் போய்விட்டது. ஒரு வேளை ஒன்று இப்படி சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க. அவன் சில துரோகிகளை பார்க்கிற, தப்பு செஞ்சவனே தைரியமா சுத்துறாங்க. ஆமென். வஞ்சகர்களை தைரியமா சுத்துறாங்க. நீ நீதிமான் தானே, குற்றமற்றவன் தானே, ஆமாவா? கர்த்தர் உன் கூட இருக்கிறார் இல்லையா? அவருக்கு மறைவானது ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம நினைக்கிறோம் கடவுள் இதெல்லாம் பார்க்கல, எல்லாத்தையும் பார்க்கிறார், எல்லாத்தையும் பார்க்கிறார். அவர் உங்கள் வெற்றியின் பாதை நடத்துவார். தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அதுதான் நான் கண்ட உண்மை தெரியுமா? பாவிகளும் குற்றவாளிகளும் பொல்லாதவர்களே தைரியமா வரும்போது வசனம் நீதிமொழி இருபத்தி எட்டு ஒன்று சொல்லுது, நீதிமானாக இருந்தால் அவன் சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறான். ஆமென். நீங்க எந்த விஷயத்துல பின்வாங்கி போகாது, இடறி போகாதீங்க. இயேசு உன்னை எதற்காக அழைத்தார் அந்த நோக்கம் நிறைவேறும்படியாய் ஓடிக்கொண்டே இரு. ஒரு தொழிலில் போட்டிகள் வரலாம், பொறாமைகள் வரலாம், ஆம், எதிர்த்து போராடலாம். நீ கொஞ்சம் முன்னேறினால் போதும், வளர்ந்தால் போதும், உன்னை குறித்து அவதூறுவா பேசி நீ பின்வாங்கி போயிடாத, ஓடிக்கொண்டே இரு. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா, அநேக துன்பங்கள் வருமா, ஆனால் கர்த்தர் எல்லாவற்றிலும் அவனை விடுவிப்பார். நீதிமானா இருந்தா நீ தைரியம் மாத்திரம் உனக்கு துன்பங்கள் வரும், அந்த துன்பத்திலிருந்து கர்த்தர் உன்னை விடுவிப்பார். மறுபடியும் நல்ல செய்தி சொல்றேன், துன்மார்க்கர்களே பாவிகளே தைரியமா இருக்கும்போது நீதிமான் இன்னும் அதிகமாக தைரியமா இருக்க வேண்டும். அதனால சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. அது குடும்பத்துல இருந்தாலும் தொழில இருந்தாலும் எங்கன்னா உங்களை மடங்கடிக்குதா, உங்களுக்கு நேரம் சரியில்லை, பிசாசு தொந்தரவு பயங்கரமா இருக்கிறது, வாழ்க்கையில இன்னும் முன்னேற எல்லாமே தடை, தைரியமா இருங்க. கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவர். நீதிமானோ சிங்கத்தை போல அவன் தைரியமா இருக்கிறான். எதில் நீங்க தளர்ந்து போனீங்களோ, எதில் சோர்ந்து போனீங்களோ, ஏசப்பா உங்ககிட்ட எங்கிட்ட எதிர்பார்க்கிற காரியங்கள் இதுதான். காற்றும் கடலும் பலமாய் கொந்தளிக்கும் போது சீஷர்கள் ரபி நாங்கள் மடிந்து போகிறோம். மார்க்கு நாலாம் அதிகாரத்தை முப்பத்தி எட்டு படிச்சு வரோம், மடிந்து போகிறோம், உங்க கவலை இல்லையா? இயேசு காற்றையும் கடலை அதட்டி அவர் சொன்ன முதல் வார்த்தையே, ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அற்ப விசுவாசிகளே, தேவன் தம்முடைய சபைக்கு இந்த உலகத்துல பாடு வரும். நீங்க மத்தேயு பத்து படிச்சு பாருங்க. ஆமென். ஆடுகளாகிய உங்களை ஓநாய்களுக்குள்ளே, நம்ம ஓநாய் மத்தியில தான் வாழணும். அது கடிக்க வரும், தைரியம் வேணும். சிங்கத்தை போல. அதுக்கு உதா உதாரணம் சொல்றாருங்க, விரியனை போல வினாவும் சரு அங்க புறாவை போல கவடு இருக்கணும். மனசுல எந்த தீங்கு வரக்கூடாது, யாரை பத்தியும் எந்த துரோகம் நினைக்கக்கூடாது, யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்கக்கூடாது. நம்ம எதிரிக்கு கை விழுந்துருவோம், கால் விழுந்துலாம் நினைப்பான், எதுவுமே நினைக்கக்கூடாது. கர்த்தர் பார்த்துக்குவார், பழிவாங்கல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன், நீ சும்மா இரு, நான் யுத்தம் பண்ணுகிறேன். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் உண்மையை அவன் நேசிக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஆமே. நம்ம சுத்தி இருக்கிற ஓநாய்கள் பயந்துராத, ஓநாய்களை கண்டு அலறிடாதே. உலகத்தில் இருப்ப நம்பி இருக்கிறவர் அவர் பெரியவராக இருக்க கையை காலை கடிக்க வரும், அது ஆற்றுத்தோடு போர்த்துக்கிட்டு வரும். கலங்காத தேவ மக்களே, உன்னை என்னை அழைத்தவர் பரிசுத்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, நீதிமானோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார். அங்கு எபிரேயர் பத்து அங்கு முப்பத்தஞ்சின் படி மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டு விடாதீர்கள். ஒரு நாள் வரும், உங்க தைரியத்துக்குரிய பலனை ஆசீர்வாதத்தை கண்டு மகிழ்வீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.